அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய், ஆம்பளையா இருந்தா எங்கிட்ட மோதுற, எதுக்குடா ஆண்டிக்கிட்ட போகிற? ஏய், ரொம்ப பேசுன மவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். என் மேலேயே கை வச்சிருவேன் நீனு. ஆஹா, ஆண்டியை பற்றி கேட்டது தப்பாயிடுச்சு ஐயா. ஒரு ஆண்டியை ஒருத்தர் ரூட் விடணும், ரெண்டு பேர் விட்டா இப்படித்தான். ஆஹா, இப்போ இவனுங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணவும் பயமாக இருக்குது ஐயா. சரக்கு வீணாக போயிருமோ? என் மேலேயே கை வச்சிருவேன் நீனு. வச்சா என்னடா செய்வ? ஆஹா, சரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு கையை வச்சிருவியா காலை வச்சிருவியான்ட்டு இருக்காங்களே ஐயா. டிஷ்யூ டிஷ்யூ எப்பா, என் மேலே கை வச்சிட்டியா? ஆ டிஷ்யூ டிஷ்யூ அம்மா. ஆஹா, ஆண்டிக்காக அடிச்சிக்கிறாங்களே ஐயா. டேய் டேய், சும்மா இருங்களேன்டா. டிஷ்யூ அம்மா, நம்மளையும் அடிச்சிட்டாங்க. நீங்கள் சும்மா இருங்கண்ணே, உங்களுக்கு என்ன தெரியும்? யாழை பற்றி அவன் அப்படி பேசுகிறான், நீங்கள் எதுவுமே கேட்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டா, அதுக்குன்னு சங்கத்தோட தலைவன் என்னவே அடிப்பியாடா? நீங்கள் சங்கத்தோட தலைவன் தானே? தலைவன் தானே, ஏன் கேட்கல? ஒரு குடிகார சங்கத்துக்கு தலைவனாக இருந்துக்கிட்டு இதை கூட கேட்க முடியலையே. பூ. டேய், என்னடா தலைவனை பார்த்து துப்புற? அவனுக்கு சப்போர்ட் வாங்கினீங்கல்ல, அதுதான் உங்களையே அடிக்கிறான், காரி துப்புறான். ஏண்டா நீ பெரிய ஒழுங்கா? அதான் அவன் கரெக்ட் பண்ணிட்டான்ல, விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதுனடா. அப்பா. டேய், என்னடா நீயும் அண்ணனை அடிக்கிற? ஆரம்பத்திலேயே அவனுக்கு சப்போர்ட் வாங்காதீங்கன்னு சொன்னனே, கேட்டிங்களா? கேட்டிங்களா? என்னடா அது, ரெண்டு பேருமே கேட்டிங்களா கேட்டிங்களான்னு சொல்லி நம்மளை பொழந்து கட்டுறானுங்க. ஆ? ப்ஷு, எப்பா, எனக்கு சப்போர்ட் பண்ணா என்னடா பண்ணுவ? ப்ஷு, ப்ஷு, எப்பா, மேலேயே கை வைக்கிறியா? ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துங்கடா. ப்ஷு, அம்மா, சண்டை வந்ததே உங்களால தான். சும்மா இருந்திருந்தா எதுக்கு ஆண்டியை பற்றி பேசுனீங்க? ஏய் அண்ணன் ஏன் ஆண்டியை பற்றி தானே பேசுகிறாரு, உனக்கு ஏன்டா கோவம் வருது? ப்ஷு, அப்படிதான்டா கோவம் வரும். ஆண்டிக்காகவும் அடிச்சுக்கிறீங்க, என்னையும் போட்டு அடிக்கிறீங்க. நான் என்னடா தப்பு பண்ணேன்? ஆ? உன் பிறந்த நாளுக்கு வந்தது ஒரு தப்பாடா? வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். குடிக்க வந்த இடத்துல வாயை குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் எதுக்கு பேசுனீங்க? ஏண்டா நான் என்னடா தேவையில்லாமல் பேசினேன்? ப்ஷு, எப்பா, தேவையில்லாமல் பேசுனீங்களா? ஆ, ஆண்டியை பற்றி ஆரம்பித்து வச்சுட்டு இப்போ நல்ல மாதிரி நடிக்கிறீங்களா? ஆஹா, ஒரு ஆண்டிக்காக ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்களே ஐயா. வீட்டில் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு அவளை பொளந்து கட்டிட்டு வந்தப்பவே சொன்னான், நீ போகிற காரியம் உருப்படாதுன்னு. கரெக்டாக இருக்குது ஐயா. ரெண்டு பயல்களும் அந்த ஆண்டி மேலே இவ்வளோ வெறித்தனமாக இருக்கிறானுங்க. ஆ, இப்போ நம்ம யார் பக்கம் பேசுறது? ஆ, யார் பக்கம் பேசினாலும் அடி உழுகுது ஐயா. ஆஹா, வாங்கி வச்ச சரக்கு, அதுக்கு மேட்சாக சைடிஸு எல்லாமே வெயிட் பண்ணுது.
டேய், அடித்ததையும் துப்புனதையும் அண்ணன் மறந்துட்டேன்டா. மொத அடிச்சுக்காம சரக்க ஊத்துங்கடா. ப்ஷு, எம்மா ப்ஷு, எப்பா. டேய், ஏன்டா மாற்றி மாற்றி என்ன அடிக்கிறீங்க? நாங்கள் இங்கே ஆண்டிக்காக சண்டை போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு சரக்கு பெருசாக போச்சா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.